Welcome to my dream. இது முழுக்க ஒரு கற்பனை கதை. இரண்டு பெண்கள், சீதா மற்றும் பிரியா, ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டாப் வந்ததும் டீ குடிக்கிறதுக்காக பஸ் நிறுத்துறாங்க. அப்போ தூரத்தில் ஒரு குழந்தை அழற சத்தம் இவங்களுக்கு கேட்குது. அது யாருதான்னு தெரிஞ்சுக்கணும்னு இவங்க ரெண்டு பேருக்குமே ஆசை. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் போய் அங்கே யாருதானே பார்க்கலான்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தா சீதா. சீதா அங்கே போய் பார்த்தப்ப அவளுக்கு ஒரே ஷாக். ஏன்னா அங்கே அவ பார்த்தது வேற யாரும் இல்லை, அவளோட குழந்தை. ஆமாங்க, இது வரைக்கும் காணாமல் போன அவள் பல வருடமாக தேடிட்டு இருந்தா அவளோட குழந்தை. சீதாவோட ஸ்டோரி இப்போதான் ஆரம்பிக்குது. சீதா அவ கணவரை காதல் கல்யாணம் தான் பண்ணான். ஆரம்பத்தில் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்தது. ஆனால் பல வருடங்களாகியும் சீதாவுக்கு குழந்தை இல்லாமே இருந்துச்சு. அதனால் அவள் போகாத கோயிலும் இல்லை, செய்யாத பரிகாரங்களும் இல்லை. கடைசியாக அவளுக்கு ஒரு குழந்தை உண்டாச்சு. ஆனால் அதுவும் பிறந்த ஒரு சில வருடங்களாக அவளோட சந்தோஷம் இல்லாமலே போயிடுச்சு. காரணம் அவளோட குழந்தை காணாமல் போனது தான். அது எப்படி ஆச்சுன்னு அவள் யோசிச்சு யோசிச்சு மன நிம்மதி இல்லாமல் இருந்தா. இப்போ கொஞ்ச நாளாக தன்னோட குழந்தைக்கு என்னதான் ஆச்சுன்னு அவள் தேட ஆரம்பிச்சா. போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணா. ஆனால் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க ஆரம்பிக்கல. ஒருவேளை தன்னோட கணவர் இதில் சம்மந்தப்பட்டிருப்பாருன்னு சந்தேகம் ஆரம்பிச்சது சீதாவுக்கு. இதில் நீங்கள் ஒன்று கவனிக்காமல் போயிட்டீங்க. காணாமல் போன அவளோட குழந்தை அங்கே எப்படி வந்தது? யார் கூட இருந்தாங்க? இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ மட்டும் எப்படி அந்த குழந்தை நம்மளோட கண்ணில் பட்டுச்சு? இப்படி எல்லா யோசனையோட சீதாவோட கதை ஆரம்பமாகிறது. சரி, இன்னைக்கு இவ்வளோதான். அடுத்த பாகம் ரொம்ப முக்கியமான ஒரு உண்மை வெளிவர போகுது. சொல்ல வேண்டும் என்ற ஆவலுடன் இருக்கிறேன். தயங்காமல் கேளுங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.